வருகின்ற புரட்டாசி பௌர்ணமி Oct-6 தேதி வருது. இந்த பௌர்ணமிக்கு ஒரு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு பரிகாரம் இருக்குங்க.
இந்த வீட்லயே யார் என் மேல ரொம்ப பாசமா இருக்காங்க நான் கண்டுபிடிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னோம்னா கேட்போம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு.
குழந்தைங்க கிட்ட கூட கேட்போம், உனக்கு யார ரொம்ப பிடிக்கும்?
அப்ப யாரு நம்ம மேல பாசமா இருக்காங்க நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? அம்பாள் நிரந்தரமா வாசம் செஞ்சுட்டான்னா நம்ம தலைமுறை எத்தனையோ தலைமுறைக்கு அது வாழ ஆரம்பிச்சிடும்.
தலைக்கும்.
ஸோ இது ஒரு அற்புதமான ஒரு வழி. ஸோ இது வந்து எனக்கு வந்து குரு வழியிலையும் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சித்தர் குருப்பிலையும் வந்து லக்ஷ்மி தேவிக்கு வந்து பாத்தீங்கன்னா துளசியோட அம்சம் தான் லக்ஷ்மி, வந்து பிருந்தான்னு சொல்லுவாங்க.
ஆமா, பிருந்தா.
ஸோ அந்த துளசி இலைகள்ல அம்பாளோட அஷ்டோத்திர சதநாமாவளியோ இல்ல அம்பாளோட காயத்ரியோ.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருகின்ற புரட்டாசி பௌர்ணமி Oct-6 தேதி வருது. இந்த பௌர்ணமிக்கு ஒரு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு பரிகாரம் இருக்குங்க. இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை சிறக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து Sai Balaji அவர்கள் இப்ப நம்ம நடந்து வந்துட்டு இருக்கும்போது என்கிட்ட சொன்னாரு. சரி, உங்களுக்கும் அந்த பதிவை கொடுத்துடலாம், அதுவும் அவரே சொன்னார்னா இன்னும் நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் உடனே இந்த பதிவு எடுக்கிறோம். அது என்னன்றதை முழு பதிவையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் கண்டிப்பா அதை செய்யுங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
உங்களை விடுறதா இல்ல, என்ன பரிகாரம் அப்படின்றத மக்களுக்கு சொல்லுங்க.
அதாவது வாழ்க்கையில நம்ம எல்லாருமே கடவுள் நம்ம வீட்டுக்கு வரணும், செல்வத்துக்கு குறை இருக்கக்கூடாது, நோயற்ற வாழ்வு நிறையற்ற செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு வீடுமே கோவில்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க அந்த வீட்டில் இருக்கிற நபர்கள் நல்லா இருக்கணும், அவங்க சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், அவங்களோட அண்ணன் தம்பி நல்லா இருக்கணும், இதுக்காக தான் மெனக்கிடுறாங்க.
கண்டிப்பா.
ஸோ ஒரு வீடு வளர்ந்தா ஒரு ஊர் வளரும், ஒரு ஊர் வளர்ந்தா ஒரு நாடு வளரும்னு. ஸோ நம்மளோட கான்செப்டும் அதே தாங்க. உங்களோட கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் மூலியமாக புவனேஸ்வரி அம்பாள் தீர்த்து வைக்கிறா குரு வழியில ஆசீர்வாதத்தோட. ஸோ அந்த வகையில இப்ப வரக்கூடிய புரட்டாசி மாசம் பௌர்ணமி தினம் Oct-6 ஒரு சிறப்பான நாள். அது என்ன நாள், அது எப்படி பூஜை பண்ணணும், அது என்ன விஷயம்னு அக்கா கேட்டிருக்காங்க. எப்பயுமே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கேள்வி கேட்டா பதில் சொல்லணும்னா குருவோட ஆசீர்வாதம் வேணும். குருவோட அந்த இது வந்து ஆசீர்வாதத்தை வாங்கிடலாம், அதுக்கப்புறம் வந்து இது போயிடலாம். இந்த ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு சித்தர் வழியில சித்தர் வழிகாட்டுதல குருவோட ஆசீர்வாதத்தோட புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த அந்த கடையில வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த அம்பாளுக்கு இந்த தருணத்துல நன்றியை சொல்லி குருவோட ஆசீர்வாதத்தை வாங்கியாச்சு. குரு வணக்கத்தோட நம்ம ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு நம்ம அதுக்கான பதில் சொல்லலாம். ஸோ புரட்டாசி மாதம் அப்படின்னாலே தேவர்களுக்குரிய மாதம். உங்களுக்கு வந்து பெருமாளையே வந்து கெதின்னு வாழுறவங்க அது விரதம் இருந்து இது பண்ணுவாங்க. அதே போல பௌர்ணமின்றது இப்போ சந்திரன் அப்படின்றது மனக்காரகன் சொல்லுவாங்க, சூரியன் அப்படின்றது ஆத்மகாரகன் சொல்லுவாங்க. சந்திரன் அப்படின்ற மனக்காரகனா ஒரு மனசு வந்து தெளிவா இருந்தாதான், ஒரு மனசு நல்ல விதமா இருந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பண்ண முடியும், போக முடியும், மூவ் ஆன் ஆக முடியும். அந்த மன தெளிவு இல்லை, மன சஞ்சலங்கள் இருந்துச்சுன்னா வாழ்க்கையில எதுவுமே பண்ண முடியாது. இப்போ இந்த சந்திரன் அப்படின்னா கூடிய அந்த இது வந்து முழு நிலவு அடைகிறதுன்றது தான் பௌர்ணமி. அது புரட்டாசி மாசம் வர்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த நாள்ல தான் பூமியில அந்த சந்திரனோட ஒளி நேரக்டா, அதாவது எப்பயுமே விழுந்தாலும் அந்த நாள் மிக நெருக்கமா இருக்கும் அப்படின்னு சாஸ்திரங்களும் இந்த சித்தர்களோட குறிப்புகளும் சொல்லப்படுது. அந்த நாள்ல யார் ஒருத்தர் கண் விழிச்சு அந்த மகாலட்சுமி தேவிக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. இப்போ எப்படி வந்து நம்ம வைகுண்ட ஏகாதசி கண் விழிக்கிறோமோ, மகா சிவராத்திரிக்கு கண் விழிக்கிறோமோ, அதே போல இந்த நாள்ல யார் ஒருத்தர் கண் விழிச்சு மகாலட்சுமி, எல்லாருமே எனக்கெல்லாம் வந்து ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தா எனக்கு ஃபுல்லா கண்ணு விழிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த அம்பாள் என் வீட்டுக்கு வருவா, அந்த அம்பாள் என்னை பாப்பா அப்படின்ற நம்பிக்கையோட அன்னைக்கு நைட்டு வந்து நம்ம கண் விழிச்சு விளக்கேற்றணும். எப்பயுமே ஏன் எல்லாத்துலயும் விளக்கேற்றணும், ஏன் விளக்கேற்றணும்னு சொல்றீங்க அப்படின்னோம்னா, இறைவன் ஒளி சுரூபம், இறைவனுக்கு உருவம் கிடையாது. இறைவனை உணர முடியும், பார்க்க முடியாது. அக்கா அங்க பாருங்கக்கா சாமி தெரியுதுன்னு சொன்னா நீங்க சொல்லுங்க, எங்க ஜி என் கண்ணுக்கு தெரியல, நீங்க எனக்கு கண்ணுக்கு ஜி சாமி தெரியுதுன்னு சொன்னா நான் சொல்லுவேன் எங்கக்கா எதுவுமே தெரியலக்கா. அப்போ உணர முடியுமே தவிர்த்து பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
அந்த ஏன்னா நம்ம கண்கள் வந்து இதுவாயிடுச்சு. ஸோ அதே போல அந்த நாள் விரதம் இருந்து யார் ஒருத்தர் மகாலட்சுமி தேவிக்கு 2 அகல் தீபம், இல்லை நான் வந்து எங்க வீட்டுல வெள்ளி விளக்கு வச்சிருக்கேன், நிறைய வீட்டுல இப்ப வெள்ளி விளக்குகள்லாம் இருக்கு.
ம். ஆமா, பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம்.
ஸோ அந்த வெள்ளி விளக்குல கொஞ்சம் நெய் விட்டு பால் ஊற்றணும். ஸோ பாலும் நெய்யும் கலந்த தீபமா போடணும்.
ஓ!
ஸோ எல்லாரும் நெய் தீபம் போடுங்கன்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி அப்படின்றதுனால சுக்கிரனுக்குரிய நாள். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமின்றது வாழ்க்கையில வந்து நம்ம ஆத்மாவை வந்து தூய்மைப்படுத்துறது, நம்ம ஆத்மா வந்து நல்ல பலமாகிறதுக்கான ஒரு நாள். மகாலட்சுமி தேவி அன்னைக்கு யார் கண் விழிச்சிருக்காங்களோ அவங்கள வந்து யார் அந்த கோஜாகிரி, அதாவது கோஜாகிரினா எனக்காக யார் ஒருத்தர் கண் விழிச்சு காத்துட்டு இருக்கா.
ம்.
நம்ம சொல்லுவோம்ல, இந்த வீட்லயே யார் என் மேல ரொம்ப பாசமா இருக்காங்க நான் கண்டுபிடிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னோம்னா கேட்போம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு.
ம். குழந்தைங்க கிட்ட கூட கேட்போம், உனக்கு யார ரொம்ப பிடிக்கும்?
அப்ப யாரு நம்ம மேல பாசமா இருக்காங்க நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? நமக்காக யார் என்னென்ன பண்ணி வச்சிருக்கா. இப்ப நான் வெளிநாட்டுக்கு போயிருக்கேன், நான் ரிட்டர்ன் வரேன். அப்ப நான் வந்து பார்க்கும் பொழுது எனக்கு பிடிச்ச விஷயங்களை ஒருத்தவங்க பண்ணி வச்சிருக்காங்க, என் மேல இன்னும் இவங்க பாசமா இருக்காங்க, நம்ம இப்போ சாப்பிட்ட விஷயங்கள்லாம் எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க மேல ஒரு தனிப்பட்ட பிரியம் அபிப்பிராயம். அதே போல இந்த லக்ஷ்மி யார் மேல வந்து பாசமா வச்சிருக்காங்க, யார் அவங்க வீட்டுக்கு அழைச்சிருக்காங்கன்றவங்கள கோஜாகிரி அப்படின்னு சொல்லுவாங்க. மகாராஷ்டிரால இது ஒரு பெரிய விமர்சையாவே கொண்டாடுறாங்க. இப்ப எப்படி வந்து சிவனுக்கு சிவராத்திரி, பெருமாளுக்கு வந்து வைகுண்ட ஏகாதசி, இந்த மாதிரி லக்ஷ்மிக்குரிய ஒரு நாள்.
ஓ!
ஸோ இது வந்து காலப்போக்குல இது மகாராஷ்டிரா மக்களுக்குன்னு போனுச்சு. ஆனா உண்மை என்னன்னா இது எல்லாருமே வந்து கொண்டாடி இருக்கிறாங்க, கொண்டாடப்பட்டிருக்கும் இருக்கு.
கொண்டாடலாம்.
ஆனா அது கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு போச்சு. நம்மளதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ண முடியும் அந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுறப்பா.
ம்.
வேற இப்ப புரட்டாசி மாசமே எப்படா முடியும்னு எல்லாம் உட்காந்துருப்பாங்க.
நம்மளாலலாம் முடியாது.
இவன் வேற ஒரு பக்கம் கண்ணு வர விழிக்கணும்னு.
வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
நான் கண் விழிக்க சொல்ற காரணம் என்னன்னா, வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் நம்மளுக்கு விலகணும் அப்படின்னும் பொழுது நம்ம கண் விழிச்சு கலசம் நிப்பாட்டணும். கரெக்டா இன்னைக்கு அந்த திங்கக்கிழமை 6 மணிக்கு நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு கலசம் எப்படி நிப்பாட்டுறதுன்னு சொல்றேன் பாருங்க. ஒரு சொம்போ இல்லைன்னா ஒரு குடமோ எடுத்துக்கிடுங்க. அது வந்து பித்தளை குடமோ இல்லை வெள்ளி குடமோ எடுத்துக்கோங்க. வெள்ளி சொம்போ இல்லை பித்தளை சொம்போ இல்லை காப்பர்ல எதுல வேணாலும் எடுத்துக்கிடுங்க. எடுத்துட்டு அந்த சொம்புல என்ன பண்ணணும்னா ஒரு 2 ஊதுபத்தி எடுத்துக்கணும். 2 ஊதுபத்தியை பொருத்திட்டு அந்த ஊதுபத்தி புகையை உள்ள இப்படி பொருத்திட்டோம்னா அந்த புகை அந்த ஊதுபத்தி இப்படி உள்ள வச்சுட்டு கையை வச்சு மூடிடணும்.
ம். ம்.
அப்ப அந்த ஊதுபத்தி புகை முழுக்க அந்த குடம்புல நிரம்பிடும்.
பரவிடும். ஆமா.
அதுக்கப்புறம் அந்த ஊதுபத்தி புகையை எடுத்து ஒரு ஓரத்துல வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா ஆர்ஓ வாட்டர், நம்ம வந்து பாத்தீங்கன்னா சுத்திகரிக்கப்பட்ட ஆர்ஓ வாட்டர் அதுல ஊற்றணும்.
ம். ம்.
அந்த கழுத்து பகுதி வரும் இல்லைங்களா, அந்த கழுத்து பகுதி வரைக்கும் ஊற்றணும். எடுத்துக்காட்டுக்கு இப்போ இதுதான் சொம்பு அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன்.
ம்.
இப்போ இதுல வந்து நம்ம ஊதுபத்தி இப்படி வச்சு இப்படி மூடிடுறோம். அப்போ இந்த புகை ஃபுல்லா நிறைஞ்சிருது.
ம். ம். ம்.
இந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணீரை ஊற்றணும்.
தண்ணீர் வந்து நிரப்பிடணும்.
ஊற்றிட்டு ஒரு எலுமிச்சை பழம், ஒரு வெள்ளி காயினோ இல்லைன்னா ஐம்பொன் காயினோ இல்லைன்னா 5 ரூபாய் காயினோ போட்டுட்டு தீர்த்த பொடி அப்படின்றது நம்ம சிஸ்டி ஒலியில கிடைக்கிது.
ம். ம்.
இல்லைன்னா நம்ம வந்து பச்சை கற்பூரம், அந்த கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி விஷயங்களை இது பண்ணி போடுவாங்க.
ஏலக்காய். ம்.
அதை உள்ள பவுடர் பண்ணி நல்லா போட்டுட்டு ஒரு சிட்டிகை இந்த ஒரு பிஞ்சு சந்தனம், குங்குமம், விபூதி போட்டுட்டு அதுக்கடுத்து என்ன பண்ண மாவில கொத்து வந்து இதில் வைக்கணும். இப்படி வச்சுட்டு அதுக்கு மேல வாழைப்பூ வைக்கணும். எல்லாரும் சொல்லுவாங்க தேங்காய் வைங்கன்னு.
தேங்கா தான் சொல்லுவாங்க. ம்.
நம்ம வந்து சித்தர் முறையில சொல்றது வாழையடி வாழையா நம்ம தடம், நம்ம குடும்பம் வந்து தழைச்சி வரணும், கஷ்டங்கள் நீக்கணுன்றதுக்காக வாழைப்பூ வந்து இப்படி வைக்கணும். இப்ப வைக்கும் பொழுது இதுல இந்த மெடலை வந்து மடிச்சு இப்படி விடணும், பின்னாடி இந்த பூ மாதிரி பிரிச்சு விட்டுணும்.
ம். ம். ம்.
அப்போ 3 பக்கம் அப்படி வந்தா அந்த இது வரும்.
பிரிச்சு ஓப்பன் பண்ணிடணும். ம்.
மேல ஒரு பட்டை அடிச்சு சந்தனம் வச்சு குங்குமம் வச்சிடணும்.
வாழைப்பூக்கு.
ஆமா, அதுக்கு ஒரு மாலை போட்டீங்கன்னா அப்படியே லக்ஷ்மி தேவி உட்காந்த மாதிரியே இருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த சொம்பு எப்படி வைக்கணும்னா ஒரு வாழை இலை இப்போ எடுத்துக்காட்டுக்கு நீட்டமா இப்படி போட்டுட்டு பச்சை அரிசி பரப்பி அதுல வந்து குசாயந்திரம், அதாவது நம்ம எக்ஸ் போட தெரியும் எல்லாருக்கும், அந்த மாதிரி ஒரு எக்ஸ் போட்டுட்டு இம்பார்ட்டன்ட் சிம்பிள் வச்சு பார்ப்பீங்களா, 4 இந்த பக்கம் வச்சுட்டு அதை ஒரு ரவுண்ட் அடிச்சோம்னா அதான் குசாயந்திரம்.
ம். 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 ஆமா, ஆமா. ஆமா. இம்பார்ட்டன்ட் வைப்போம். இப்படி 4 பக்கமும் புள்ளி. ஓகே.
ஸோ அதை மோதிர விரலால பண்ணிட்டு அதுல மேல இந்த கலசத்தை நிப்பாட்டிடணும்.
ம்.
நிப்பாட்டிட்டு லக்ஷ்மி தேவியே ஆவாகயாமி ஆவாகயாமி ஆவாகயாமின்னு சொல்லி 3 வாட்டி அவளுக்கு பிடித்தமான வாசனை மலரை வந்து அது மேலே போட்டுடணும்.
ம்.
அதாவது மல்லிகை பூவோ அந்த மாதிரி ஒரு வாசனை மலரை போட்டுடணும். அதை போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா துளசி இலைகளை வந்து 6 மணிக்கு முன்னாடியே அதெல்லாம் பிரிச்சு வச்சிருக்கணும்.
ம்.
அந்த துளசி இலைகளை பிரிச்சு வச்சு, ஏன்னா லக்ஷ்மி தேவிக்கு வந்து பாத்தீங்கன்னா துளசியோட அம்சம் தான் லக்ஷ்மி.
ஆமா.
வந்து பிருந்தான்னு சொல்லுவாங்க.
பிருந்தா.
ஸோ அந்த துளசி இலைகள்ல அம்பாளோட அஷ்டோத்திர சதநாமாவளியோ இல்ல அம்பாளோட காயத்ரியோ இல்ல அம்பாளுக்கு உரித்தான மந்திரங்களை, இல்ல இந்த லலிதா சரஸ்ரநாமம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு சரஸ்ரநாமம், இந்த மாதிரி அம்பாளை சார்ந்து பெருமாள் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களை ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்து ஜெபிக்கணும். நம்ம கிட்ட துளசி மாலை இருந்ததுன்னா அந்த துளசி மாலையில ஓம் லக்ஷ்மி தேவியை போற்றி, ஓம் லக்ஷ்மி தேவியை போற்றி, ஓம் லக்ஷ்மி தேவியை போற்றின்னு சொல்லிட்டு இருக்கலாம். கண் விழிக்கணும். அதே நேரம் அந்த அகல் விளக்கு, ரெண்டு அகல் விளக்கு வைக்கிறோம். ஒன்னு சூரியன், ஒன்னு சந்திரன் வச்சிருக்கோம். ரெண்டுத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி பெருமாள் லக்ஷ்மி தாயார் அப்படின்ற மாதிரி வைக்கிறோம். ரெண்டு அகல் விளக்கு, ரெண்டுத்துலயுமே பால் ஊத்திருக்கணும், ரெண்டுத்துலயுமே நெய் ஊத்திருக்கணும், ரெண்டுத்துலயுமே பாலும் நெய் இருக்கணும். தாமரை தண்டு திரி தான் போட்டிருக்கணும்.
ம். ம்.
ஸோ இந்த விளக்கு அணையாம நைட்டு வரைக்கும் பார்த்துக்கணும். இப்போ இன்னைக்கு காலையில சாயங்காலம் 6 மணிக்கு நான் விளக்கு ஏத்துறேன்னா அடுத்த நாள் காலையில 6 மணி வரைக்கும் அந்த விளக்கு எரியணும்.
ம். எரிஞ்சிட்டு இருக்கணும். அப்ப அந்த அளவுக்கு ஒரு குழிவான தீபம் வாங்கி கூட நம்ம பண்ணிக்கலாம்.
ஸோ அதையும் அணையாம, ஆமா ஆமா அந்த மாதிரி பண்ணிடணும். அம்பாளுக்கு உரித்தான மந்திரங்களோ இல்லை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இருக்கிறோமோ அந்த 6 மணிக்கெல்லாம் அம்பாள் காலையில வெளிலன்னு வந்து நம்மளை பாப்பாளாம். ஓ, இந்த கோஜாகிரி நீதானா, எனக்கான ஆள் நீதானா, என்ன கூப்பிடுறதுக்காக நீதான் விரதம் இருந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்பாள் அந்த வீட்டுக்கு நிரந்தரமா நின்றுவாளாம்.
வெயிட் பண்றியா? ஓ!
ஸோ நம்ம என்ன பண்றோம், எவ்வளவோ பூஜை பண்றோம், எவ்வளவோ மெனக்கிடுறோம், சாம்பிராணி போடுறோம், ஊதுபத்தி காட்டுறோம், வீட்டுல ஹோமங்கள் பண்றோம். அம்பாளை வந்து பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் நம்ம எல்லாரும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து என்னென்னவோ பண்ற கஷ்டங்களை சொல்றோம்.
கூட்டிட்டு. ஆமா, ஆமா.
ஒரே ஒரு நாள் பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட கண் விழிச்சு அந்த அம்பாளை நம்ம பூஜை பண்ணோம்னு சொன்னோம்னா நம்ம வீட்டுல அம்பாள் நிரந்தரமா வாசம் செஞ்சுட்டான்னா நம்ம தலைமுறை எத்தனையோ தலைமுறைக்கு அது வாழ ஆரம்பிச்சிடும்.
தழைக்கும். ம்.
ஸோ இது ஒரு அற்புதமான ஒரு வழி. ஸோ இது வந்து எனக்கு வந்து குரு வழியிலையும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்தர் குருப்பிலையும் வந்துச்சு. ஸோ அதை நான் உங்ககிட்ட சொன்னேன், நீங்க உடனே நம்ம வீடியோ பேசலாம் ஜி அப்படின்னு சொல்லி நீங்க போட்டீங்க.
கண்டிப்பா.
ஸோ நம்ம உடனே அதை போட்டிருக்கோம். ஸோ இது வந்து எப்படின்னா இதுல நம்ம எந்த பொருளுமே நம்ம சேல் பண்ணலை.
ம்.
ஓப்பனாக சொல்லணும்னா இப்போ இந்த பொருள்லாம் வாங்குங்க சேல் பண்ணல.
ம். சொல்லல.
இது எதுக்கு சொல்றோம் அப்படின்னம்னா, நீங்க நல்லா இருந்தீங்கன்னா உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க குடும்பம் நல்லா இருந்தா நான் சொன்ன மாதிரி உங்க ஊரு நல்லா இருக்கும், உங்க ஊர் நல்லா இருந்தா உங்க ஸ்ட்ரீட் நல்லா இருந்தா இந்த நாடு நல்லா இருக்கும்.
நாடே நல்லா இருக்கும்.
ஸோ இது வந்து பாரத பூமி, பரத கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பரதன் நாடாடின ஒரு நாடு இது வந்து சக்தி வாய்ந்த, பாரதம்னா சக்தின்னு அர்த்தம். இந்த சக்தி பூமியில இந்த சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஷாப்பை வந்து சக்தி தேவியான புவனேஸ்வரி நடத்துறா. அவங்களோட சீடர்கள் எங்களுக்கு வேலை போட்டு கொடுத்து வழிகாட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த வழிகாட்டுதல உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மூலியமா உங்க கஷ்டம் தீரும் அப்படின்ற நம்பிக்கையோட தான் இந்த பதிவு கொடுத்துருக்கோம். நீங்க முழு நம்பிக்கையோட பக்தி சரதியோட பண்ணுங்க. உங்க வீட்டுல லக்ஷ்மி தேவி வாசம் நிரந்தரமா இருக்கும்.
கண்டிப்பா Sai Balaji அவர்கள் சொன்னது போல இந்த பௌர்ணமி உங்க எல்லாருக்கும் ஒரு சிறப்பான பௌர்ணமியா அமையட்டும். சாட்சாத் அந்த மகாலட்சுமி தாயாரே உங்க அனைவரது இல்லங்களிலும் குடியேறட்டும். எல்லாருமே இந்த பரிகாரம் அவசியமா செய்யுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனோட நல்ல பதிவோட Sai Balaji அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.